வணக்கம். Rani's veetu samayal இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பற்றி பார்க்க போகிறோம். பருப்பு உருண்டையை வேக வைக்கவோ பொரிக்கவோ தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடலை பருப்பை நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிடணும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சீரகம், மிளகாய் வத்தல், பூண்டு சேர்த்து மைய அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த அளவுக்கு அரைச்ச பருப்பை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிடணும். கருவேப்பிலை மல்லியலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிடணும். தண்ணி எதுவும் சேர்க்காம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதோட சேர்த்துக்கோங்க. தண்ணியோ எக்ஸ்ட்ரா மாவோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். எதுவுமே சேர்க்காமலே உருண்டை பாருங்கள், கரெக்டாக நல்லா பிடிக்க வரும். இந்த அளவுக்கு பருப்பு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு சேர்த்து வதக்கிக்கிடணும் ஒரு நிமிஷத்துக்கு. வெங்காயம் வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிடணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடணும். இது கூடவே எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பச்சை வாசனைலாம் போகணும். அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். அதுக்குள்ளே இங்கே தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கிடலாம். 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க.
1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடணும். குழம்பு பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிடணும். தேங்காய் சேர்க்கும் போதே குழம்புக்கு தேவையான எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கோங்க. பருப்பு உருண்டை சேர்த்து கொதிக்க வைக்கும்போது குழம்பு நல்லா திக்காகும். அதுக்காக தான் இப்போவே தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடணும். பாருங்க, நான் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது குழம்பு நல்லா திக்காகும். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளேயும் இந்த பருப்பை ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப பெருசாக உருண்டையாக இல்லாமல் மீடியம் சைஸ் அளவாக உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கிடணும். ரொம்ப பெருசாக உருண்டையாக உருட்டியாச்சுன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். குழம்பு கொதிச்சுட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டு இந்த உருண்டையை மெதுவாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. உருண்டையை சேர்த்துட்டு உடனே கரண்டியை வச்சு கலந்து விட வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா பருப்பு உருண்டை உடஞ்சிரும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மெதுவாக கலந்து விட்டுக்கிடணும். இந்த அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். மூடி எதுவும் போடாமல் 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும். குழம்பு ரெடி ஆயிரும். நான் பாருங்க மெதுவாக தான் கலந்து விடுறேன். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிட்டு உருண்டை நல்லா உடையாம எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த பருப்பு உருண்டை வேக வைக்கவோ பொரிக்கவோ தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாகவே இந்த மாதிரி பண்ணிடலாம். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.